வணக்கம் ஜிடிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரையானது அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அப்போது திரளாக கூடியிருந்த மக்களிடையே திரு அண்ணாமலை அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நெல் அறுவடைக்கு ஆணை கட்டி போரடித்த பெருமைக்குரிய விவசாய பூமியான வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதியில் கடும் வெயிலையும் பொருட்படுத்தாது பெரும் திரளென கூடி ஆதரவளித்த பொதுமக்களால் சிறப்புற்றது. ஸ்ரீபுரம் நாராயணி பொற்கோவில், வட தமிழகத்தின் ஸ்ரீரங்கம் என அழைக்கப்படும் 1000 ஆண்டுகள் தொன்மையான பள்ளிக்கொண்டான் ரங்கநாதர் கோவில் ஆகியவை அமைந்திருக்கும் தொகுதி. அழிந்து போன நாகநதியை இந்த பகுதியின் 21 கிராம பொதுமக்கள் கூடி மீட்டெடுத்ததை பற்றி பெருமையாக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தனது மனதின் குரல் நிகழ்ச்சியில் குறிப்பிட்டார். இம்மண்ணின் பெருமையையும் மக்களின் பெருமையையும் இந்தியா முழுவதற்கும் தெரியப்படுத்தி உள்ளார். இங்குள்ள இலவம்பாடி முள் கத்திரிக்காய்க்கு புவிசார் குறியீடு வேண்டுமென்ற கோரிக்கையை நமது மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்கள் கடந்த அக்டோபர் 2022 ஆண்டு நிறைவேற்றினார். ஒடுக்கத்தூர் பகுதியில் 1000 ஏக்கருக்கு மேல் கொய்யா சாகுபடி நடக்கிறது. நாள் ஒன்றுக்கு 1000 டன் கொய்யா பழங்கள் விற்பனைக்கு செல்கிறது. ஒடுக்கத்தூர் கொய்யா பழத்திற்கு புவிசார் குறியீடு வேண்டுமென்ற கோரிக்கையை நிறைவேற்ற தமிழக பாஜக தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இந்து சமய அறநிலையத்துறை செயல்பாடுகளை மாண்புமிகு நீதிமன்றங்களை விமர்சனம் செய்துள்ளன. நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளின் செயல்பாடு திருப்தி இல்லை எனவும், அறநிலைய அதிகாரிகளுக்கு நல்ல சம்பளம் வழங்கினாலும் பணி செய்வதில் மெத்தனமாக உள்ளதாக நீதியரசர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 2023 ஆண்டு மார்ச் மாதம் தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை இணை ஆணையர் பொறுப்பை நீதிபதி ஒருவரிடம் கொடுத்து பாருங்கள், தமிழ்நாடு கோவில்களில் ஏற்படும் மாற்றங்களை ஒரு மாதத்தில் பார்க்க முடியும் என நீதிபதிகள் தெரிவித்தனர். கடந்த 2022 ஆண்டு ஜூன் மாதம் கோவில் நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை தடுக்க வேண்டிய இந்து சமய அறநிலையத்துறை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தூங்கிக் கொண்டிருக்கிறது என்று கடுமையாக விமர்சித்தது மாண்புமிகு நீதிமன்றம். கடந்த 2022 ஆண்டு பிப்ரவரி மாதம் அதிகாரிகள் கடமையை செய்யாமல் சம்பளம் வாங்குவதில் என்ன பயன் என்று நேரடியாகவே அரசிடம் கேள்வி கேட்டது நீதிமன்றம். இந்து சமய அறநிலையத்துறை அறம் இல்லாத துறை, அரசு நியமித்த கொள்ளையர்கள். திமுக ஆட்சியில் சிறப்பாக நடைபெறுவது மணல் கொள்ளை மட்டும்தான் என்பது ஊரறிந்த உண்மை. ஆட்சியில் இருக்கும் திமுகவுக்கு எதிராக எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கும் பங்காளி கட்சி சமீபத்தில் அணைக்கட்டில் மணல் கொள்ளை சம்பந்தமாக போராட்டம் நடத்தினார்கள். உடனே திமுக அவர்கள் மீது அணைக்கட்டு ஒன்றியம் கரடிக்குட்டி ஊராட்சியில் கடந்த ஆட்சியில் சட்டவிரோதமாக கல்குவாரியில் கிராவல் மண், மண் கடத்தல் மற்றும் அங்காள பரமேஸ்வரி கோவில் இடத்திலும் பல கோடி ரூபாய்க்கு கிராவல் மண் கற்களை திருடி விற்பனை செய்ததால் 200 கோடி ரூபாய் இழப்பு அரசுக்கு என்று எதிர்குற்றச்சாட்டு வைத்தது.
ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாது. இவர்கள் அவர்களை குற்றம் சொல்வார்கள், அவர்கள் இவர்களை குற்றம் சொல்வார்கள். இயற்கை வளங்களை சுரண்டி சுரண்டி கடந்த 50 ஆண்டுகளில் தமிழகத்தின் பாதி பகுதிகளை வறண்ட பூமியாக மாற்றியதே பங்காளிகளின் சாதனை. இவர்கள் இருவரும் பங்காளி கட்சி, நான் பகையாளியாம். மக்களுக்காக குரல் கொடுப்பதால் என்னை பகையாளி என்று அழைக்கின்றனர். அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கின்றேன். திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 35 லட்சம் பட்டதாரி இளைஞர்கள் அரசு பணிக்கான தேர்வு எழுதி காத்துக் கொண்டிருக்கின்றனர். 5 ஆண்டுகளில் 3.5 லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலை என்று வாக்குறுதி கொடுத்த திமுக 31 மாதங்களில் முடிவில் வெறும் 10,000 பேருக்கு மட்டுமே அரசு பணி கொடுத்திருக்கிறது. தமிழகத்தில் பாஜக ஆட்சிக்கு வரும்போது தங்கள் தலைமுறையில் இதுவரை யாரும் அரசு பணியில் சேர வாய்ப்பு கிடைக்காத இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும். உலக தரம் வாய்ந்த அரசு பள்ளிகள் தமிழகத்தில் உருவாக்கப்படும். அந்த பள்ளிகளில் மாணவர்களுக்கு தாய்மொழி உட்பட 5 மொழிகள் கற்றுக்கொள்ள வழிவகை செய்யப்படும். தமிழகத்தில் வளர்ச்சியை கொண்டு வரவேண்டியது பாஜகவின் கடமை. தமிழக அரசியலில் அழுக்குகளை அகற்ற தமிழகம் முழுவதும் தாமரை மலர வேண்டும். அதன் முதல் படியாக வரும் பாராளுமன்ற தேர்தலில் நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமர் பொறுப்பேற்க இம்முறை தமிழகமும் துணை நிற்க வேண்டும். நம் குழந்தைகள் எதிர்காலத்திற்காக ஊழல், குடும்ப அரசியல் செய்யும் கட்சிகளை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டுமென்று எழுச்சி.